Welcome to Sai Tex. Sungudi cotton சாரிலேயே ever green collection ஆன ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரான நிறைய நியூ கலர்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே ஸ்பெஷலா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஜரி checked collections with blouse collections single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம தரப்போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஜரி செக்குடு கலெக்ஷனுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்லயே கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க போட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ஆஃப் ஒயிட். ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல இருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். பார்டர் வந்து கோல்டன் ஜரியில உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ மேல பாத்தீங்கன்னா இந்த டவர் டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி டவர் டிசைன் வச்சு நம்ம வந்து ஜரி செக்குடு கொண்டு வரல. இது ஸ்பெஷலா நம்ம வந்து டீச்சர்ஸ் டேக்காக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே இது நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுல மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல வேணும்னா மல்டிபிள்ஸ் இல்ல வந்து உங்களுக்கு செட் சாரி வேணும்னாலும் நம்ம கிட்ட நிறைய நீங்க எடுத்துக்கலாம். So teachers day March September 5 வரப்போகுது இல்லைங்களா, அதுக்காக இந்த சாரீ நம்ம ரெடி பண்ணிருக்கோங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ. இது சுங்குடி காட்டன் சாரில pure cotton 100 count saree. So உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீர் பல்லு இருக்கு. இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். சாரி 5.5 மீட்டர் வருதுங்க. உங்களுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வருது. எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா எல்லாத்துக்குமே பிளவுஸ் வருது. ஸோ இது பாத்தீங்கன்னா அதே எலிஃபண்ட் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்டு பேட்டர்ன்ல வரும். ஸோ பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். உங்களுக்கு 1 மீட்டருக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிளவுஸ். இந்த சுங்குடி காட்டன் சாரி பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா ஒரு ஸ்ட்ரைக் வந்ததுங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நார்மலாவே நம்ம ரேட்டை விட அதிகமா இருந்தவங்க இன்னும் வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வர ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. நார்மலா கொடுக்குற ரேட்ல இருந்து நம்ம லெஸ் பண்ணி தான் இப்போ கொஞ்ச நாளாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சாரியோட rate 799 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம்.
Dark maroon with dark navy blue colour காம்பினேஷனுங்க. So saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜரி செக்குடு வந்திருக்கும் உங்களுக்கு. கோல்டன் ஜரியிலே உங்களுக்கு இந்த ஜரி செக்குடு பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லுமே வரும். இங்க பாருங்க, ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். மெட்டீரியல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர்பல்லு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சிங்ல வந்துடும். ஸோ அந்த ஒரு ஒயிட் சாரிக்கு மட்டும்தான் உங்களுக்கு செப்பரேட்டாக வருங்க. மிச்ச கலருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட சேர்த்தி தான் வரும். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 799 with free shipping. Coffee brown with ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா. வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சாரி உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் வரும். ஸோ பிளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஷ் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம கிட்டலாம் பாத்தீங்கன்னா ஆஷ் கலர்ல ஒரு சாரி கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலர். கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டா இருக்கும். இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ டீசெண்டா இருக்கும். நிறைய பேர் லைக் பண்றாங்க இந்த கலர் பாத்தீங்கன்னா. Most demanding colour. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் நேவி ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் டேக்கு நிறைய பேர் இந்த கலர் வியர் பண்றதுக்காக இந்த ஜரி செக்குடு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே நம்ம வந்து இது ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட rate 799 with free shipping. Light green with ஒரு bottle green colour combination. So இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். சாரி ஃபுல்லுமே ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. ஜரிலேயே நல்ல சூப்பரா இருக்குங்க. டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், எவர் கிரீன் கலெக்ஷன்ஸ். சுங்குடி காட்டன் சாரியில பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய்டெக்ஸுமே பாத்தீங்கன்னா இதுல நிறைய கலர் ஷேடோட போட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோடும் கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு டைம் பாத்தீங்கன்னா நிறைய நியூ ஷேட் வந்துட்டே இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர், இந்த பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துரும். நல்ல சூப்பரான பிங்க் வித் டார்க் உங்களுக்கு ஒயின் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான colour combination. So first time நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வேற எங்க போய் தேடினாலும் கிடைக்காது.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரேட்லலாம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ்லாம் கிடைச்சிட்டே இருக்கும். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய தீபாவளி அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டினியூஸாக பாருங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, ப்ளவுஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு மெட்டீரியல் இந்த ஷ்ரிங்க் ஆகுறது, ஃபேட் ஆகுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. ஏன்னா நான் கட்டியிருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு 1 இயர்க்கு மேலே நான் ஒரு 10 டைம்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணி வாஷ் பண்ணியிருக்கிறேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பாருங்க, இந்த ஜரி எல்லாம் உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகி இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இதில் வராது. இந்த கலர் ஃபேட் ஆகுறது, இந்த பார்டர் கலர் வந்து சாரியில வந்து சேர்றது, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஏன்னா நான் இது வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து புதுசாக வாங்குறவங்க நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. நம்ம பட்டு சாரியில வர அதே கலர் காம்பினேஷன்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த ஜரி செக்குடு வந்திருக்கும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ஜரி பார்டர்லாம் உங்களுக்கு ஜரிகெல்லாம் வந்து வாஷ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகாது. உங்களுக்கு இது எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க ஆஃப்டர் வாஷும் இதே சேம் ஃபினிஷிங்ல தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும், சீர் பல்லு. பிளவுஸுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சிங்ல வரும். சாரி 6.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட 1200, 1000, 1200 அந்த ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல சிங்கிள் சாரியுமே 799 with free shipping. Shipping charges போயிடுச்சுன்னா இது சாரியோட ரேட் என்ன நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா 40 ருபீஸ் ஆகுங்க ஒரு சாரிக்கு. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.